ஒரு ஊரில் ஆயிரம் குடும்பம் இருக்குங்க பார்த்தீங்களா?
ம்.
அது இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இருக்காங்க.
ம்.
இது மற்ற ஊருக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீமும் இந்து இருக்காங்க.
ஆ.
முஸ்லீம் அதிகமாக வந்து இந்து கம்மியாக இருக்காங்க.
ம்.
முஸ்லீம் வந்து முஸ்லீம் பள்ளிவாசல் இருக்குது, ஆனால் இந்து ப இந்துக்கு கோயில் இருக்க மாட்டேங்குது.
ஆ. ம். சரி, அதனால என்ன கேக்குறீங்க? சரி, என்ன கேக்குறாங்கன்னா, சில பகுதிகளில் இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதுல இந்து கோயிலும் மசூதிகளும் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. சில பகுதிகளில் இந்துக்கள் ரொம்ப கம்மியாகவும் முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாகவும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்தில், அதாவது முஸ்லீம்கள் ஊருன்னு வச்சுக்கிடுங்களேன், அங்க வந்து இந்துக்களுடைய கோயில் இல்லையே, இது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல இந்த கோயில்ங்கிறது எதுக்கு? வழிபாடு செய்யறது தான். பள்ளிவாசலும் எதற்கு? வழிபாடு செய்யறதுக்கு தான். இப்ப நீங்க இந்த கான்செப்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா, வழிபாடு செய்வதற்குத்தான் கோயில், வழிபாடு செய்வதற்குத்தான் பள்ளிவாசல்னா, வழிபாடு செய்யக்கூடிய ஆள் வேணும்ல, இருந்தா தானே கோயில், இருந்தா தானே பள்ளிவாசலு. அப்ப அதனால வந்து சில இடங்கள்ல இல்லை என்று கோயில் இல்லை என்றால் கோயிலை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அங்க இல்லைன்னு அர்த்தம். அப்படி இருந்தா கட்டிடுவாங்க, அப்படி இருந்தால் அதை உருவாக்கிடுவாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. அடுத்து நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம எங்கேயுமே பார்க்க முடியல. ஏன்? கோயிலை உருவாக்குறதுங்கிறது வந்து எல்லா இடத்திலையும் ரொம்ப லேசா உருவாக்கிடலாம். பள்ளிவாசல் உருவாக்குறது பெரும்பாடா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு பள்ளிவாசலுங்கிறது இந்த குறைஞ்ச வச்சு இவ்வளவு பெருசா இருக்கணும். இத மாதிரி ஒரு சிட்டிக்குள்ள இப்படி ஒரு பள்ளிவாசல் உருவாக்குறதா இருந்தா இப்போ உள்ள நிலையில ஒரு கோடி ரூபாய் வேணும். எங்க போவா? ஆனா கோயிலை உருவாக்குறதுக்கு அவ்வளவு தேவையா? ஒண்ணுமே இல்லையே. ஒரு சாமி படத்தை போட்டுட்டு ஒரு கொஞ்சம் சின்ன அமௌண்ட் செலவு பண்ணாலேயே ஒரு சாமி படத்தையோ அல்ல சாமி மாதிரி உள்ள ஒரு சிலையோ செஞ்சு அங்க வச்சுட்டு போயிடலாமே. அப்ப இது வந்து ரொம்ப லேசு. பள்ளிவாசல் கட்டுவதுதான் ரொம்ப சிரமம். கோயிலை கட்டுவது என்பது அது வந்து ரொம்ப லேசு. இன்னைக்கு நீங்க தமிழகத்துல எங்க நீங்க பார்த்தாலும் கோயில தானே வச்சிருக்கிறாங்க. அது எப்படி இல்லாத ஒரு ஊருன்னு எனக்கு ஆச்சரியமா தான் இருக்குது. கோயில் இல்லாத ஒரு பள்ளி, முஸ்லிம்களே நிறைஞ்ச ஊர் இருக்கட்டும். இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துல கடையநல்லூர் முஸ்லிம்கள் நிறைஞ்ச ஒரு ஊரு, மேலப்பாளையம் முஸ்லிம்கள் நிறைஞ்ச ஊரு, அங்கேயும் இந்துக்கள் இருக்கிறாங்க. கோயில் இல்லையா? எத்தனை இடத்துல கோயில் வச்சிருக்கிறாங்க? முஸ்லீம் தெருவுலயே கோயில் இருக்கு மேலப்பாளையத்துல. முஸ்லீம் தெருவினுடைய மைய பகுதியில, அதாவது முஸ்லீம் தெருவுடைய அந்த ஆரம்ப பகுதியில கோயில் இருக்குது. நீ மேலப்பாளையத்தையும் இருக்குதான் செய்யுது. இந்துக்கள் அதுல வழிபாடு செய்யத்தான் செய்யறாங்க. பெரும்பகுதியாக முஸ்லீம்கள் வாழக்கூடிய அந்த பகுதியிலே காயல்பட்டினம் பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நிறைஞ்ச ஒரு ஊரு, அங்க கோயில் இல்லையா? கீழக்கரை அங்க கோயில் இல்லையா? இதெல்லாம் முஸ்லீம்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஊரை சொல்றேன். எத்தனை ஊர்ல கோயில் இல்ல இருக்கு, இல்லாம இருக்குது? நிறைய ஊர்கள்ல இருக்குது. அதனால நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்குது. ஆனா பொதுவாக எல்லா இடத்திலையும் கோயில் இருக்கு. ஆனா யதார்த்த உண்மை என்ன தெரியுமா?
முஸ்லீம்களும் இந்துக்களும் இருக்கிறாங்க. ஆனா முஸ்லீம்கள் கம்மி, இந்துக்கள் கூடுதலா இருந்தாங்கன்னா அங்கதான் பள்ளிவாசல் இல்லை. அதுக்கு நிறைய ஊர்கள் நான் உதாரணம் சொல்லலாம். முஸ்லீம்கள் கம்மியா இருப்பாங்க, இந்துக்கள் கூடுதலா இருப்பாங்க, அங்க வந்து பள்ளிவாசலே இருக்காது. அத மாதிரி ஊர்கள் நிறைய இருக்கும். ஆனால் முஸ்லீம்கள் கூடுதலா இருந்து இந்துக்கள் கம்மியா இருந்தா அவங்க வந்து கோயில் இல்லாம இல்லை. ஏன்னா அது ரொம்ப எளிமை. பள்ளிவாசல் கட்டுறதுக்கு பெரிய இடம், பெரிய பொருளாதாரம் தேவைப்படாதுன்னா இவங்க கட்டல. அவங்களுக்கு வந்து கோயில் வைக்கிறது ரொம்ப லேசானால கட்டி இருக்கிறாங்க. பெரிய சிரமம்லாம் கிடையாது. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய ஒண்ணுதான் அது.